எல்லா உயிர்களையுமே சமமாக பார்க்கணும். எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத கிருஷ்ண பகவான் உதங்கருக்கு உணர்த்தின ஒரு அற்புதமான கதையை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ண பகவான் உதங்க முனிவர்கிட்ட என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு அவர் எனக்கு எந்த வரமும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. கிருஷ்ண பகவான் வற்புறுத்தியதால முனிவர், நான் சுற்றி கொண்டே இருக்கிறவன், சில சமயங்களில் தாகத்துக்கு எனக்கு தண்ணி கிடைக்கிறது இல்ல, அதுக்கு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னார் உதங்க முனிவர். கிருஷ்ண பகவானும் அவர் கேட்ட வரத்திற்கு சம்மதம் சொல்லிட்டு அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தாரு. உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கும்போது என்ன நினச்சிக்கோங்க, தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு, ஆனால் நான் எப்படி தண்ணி அனுப்புனாலும் நீங்க வாங்கிக்கணும்னு சொன்னாரு கிருஷ்ண பகவான். உதங்கரும் அந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்டாரு. நாட்கள் கடந்தன. உதங்கர் ஒரு முறை பாலைவனத்தில் பயணம் செய்யும் போது அவருக்கு கடுமையான தண்ணீர் தாகம் எடுத்தது. பக்கத்துல தண்ணீர் கிடைக்க வழியே இல்லை. அப்போ கிருஷ்ண பகவானை நினைச்சாரு. உதங்கரின் எண்ணத்தை அந்த நொடியே உணர்ந்த கிருஷ்ண பகவான் தேவேந்திரனிடம் உதங்கருக்கு தேவாமிர்தம் கொடுக்க சொன்னார். ஆனால் தேவேந்திரனோ, தேவாமிர்தம் மனித ரூபத்தில் இருக்கிறவங்களுக்கு தருவதில்லையே என்றான். கிருஷ்ண பகவான் வற்புறுத்தியதால தேவேந்திரன் சம்மதித்தான். ஆனால் என்னோட விருப்பப்படிதான் போவேன்னு சொன்னான். அதற்கு கிருஷ்ண பகவானும் சம்மதம் சொன்னார். இந்திரன் வயதான கிழவன் போல தோற்றத்துடன், அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஆடை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகர குவளை, பக்கத்துல சொறி பிடித்த நாய், இந்த கோலத்துல உதங்கர்கிட்ட போனாரு. உதங்கர்கிட்ட போய் அமிர்தம் இருந்த அந்த அழுக்கு தகர குவளையை நீட்டினாரு இந்திரன். இந்திரனோட உருவத்தை பார்த்து அருவருப்படைந்த முனிவர் இந்திரனை விரட்டினாரு. இந்திரனும் எவ்வளவோ வற்புறுத்தி பார்த்தாரு தண்ணீரை குடிக்க சொல்லி. உதங்கர் வேண்டவே வேண்டான்னு மறுத்துட்டாரு. இந்திரனும் அங்க இருந்து போயிட்டாரு. உதங்கருக்கு மகா கோபம். கிருஷ்ணர் இப்படி செய்துட்டாரேன்னு வருந்தினாரு. எப்படியோ சமாளிச்சு கொஞ்ச தூரத்துல உள்ள ஊருக்கு போய் தன்னோட தண்ணி தாகத்தை தணிச்சுக்கிட்டாரு. கிருஷ்ண பகவான வேறொரு நாள்ல சந்திச்ச உதங்கர் முகத்தை திருப்பிக்கிட்டாரு. புன் சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ண பகவான் உதங்கர்கிட்ட, என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரன்ட்ட தேவாமிர்தம் கொடுத்து அனுப்புனேன், நீங்க அவர்கிட்ட வேண்டான்னு சொல்லி விரட்டி விட்டுட்டீங்களேன்னு சொன்னாரு. உதங்கருக்கு அப்போதுதான் தன்னோட தவறு புரிந்தது. உதங்கர் பெரிய தவயோகி, ஆனா ஏன் அவரால் கிருஷ்ணர் அனுப்புன அமிர்தத்தை குடிக்க முடியல? கிருஷ்ண பகவானே அனுப்பிய தண்ணினா யோசிக்காம எடுத்து குடிக்க வேண்டியது தானே. அப்படி செய்ய விடாமல் உதங்கரை தடுத்தது எது? அதற்கு காரணம் உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கிற அவருடைய குணம்தான். ஒருத்தர் எவ்வளவு தவம் செய்யறாருங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடிக்கிறாருங்கிறதும் முக்கியம் இல்லை.
புறத்தோற்றம் முக்கியமே இல்லை, தோற்றத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு உணர்வதே முக்கியம். இதைத்தான் கிருஷ்ண பகவான் உதங்கருக்கு உணர்த்தினாரு. உதங்கர் எவ்வளவுதான் ஞானியா இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடம் பேதம் பார்க்கிற தன்மை இருந்தது. தோற்றத்தை வச்சு ஒருத்தரை எடை போடுற தன்மை இருந்தது. இந்த குணங்கள்லாம் இருக்கிற ஒருவரால கடவுளை நெருங்கவே முடியாது. அதனால தான் தன்னுடைய மாய விளையாட்டால இதனை உதங்க முனிவருக்கு உணர்த்தி அவரோட குணத்தை மாற்றினார் கிருஷ்ண பகவான். நாமும் எல்லா உயிர்களிடத்தும் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்காம ஒன்று போல பாசமாக பழகுவோம். எல்லா மனிதர்களையும் மதிப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.